அது முருகப்பெருமானாக இருக்கணும். அகத்தீசா, முருகா, ஞானபண்டிதா, ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, கருவூர் தேவா, இந்த ஸ்தாபனத்தை வழிநடத்தப்பா, நீதான்ப்பா வழிநடத்த சொன்னால் வழிநடத்த. அருள் படம் தான் முக்கியம் இருக்குது. ஆனால் அருள் படம் இருந்தால் பொருள் படம் தானே வரும். ஆக மலேசிய அன்பர்கள் வந்திருக்கிறார்கள், அவர் நீடு வாழென்று வாழ்த்துகிறேன். தமிழ்நாட்டு அன்பர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களை வாழ்த்துகிறேன். பூர்வ செய்த அன்பர்களை வாழ்த்துகிறேன். ஆக பிறர் வாழ வேண்டும் நினைத்தால் அங்கே கடவுள் இருக்கிறான். நான் கேட்பேன் காலையில், கனவிலும் பிற உயிருக்கு தீங்கு செய்யாததற்கு அருள் செய்யணும்னு கேட்போம். கனவிலும் பிற உயிருக்கு தீங்கு செய்யக்கூடாது. எந்த வகையிலும் அடியேன் பாவியாக இருக்க வேண்டும். எந்தெந்த வகையில் நான் அடியேன் செயல்படணும் அந்த அளவுக்கு துணையாக இருக்குன்னு கேட்போம் ஆசானே. ஆனால் நான் எந்திரிக்கும் போது என்ன செய்யணும்? முருகா, ஞானபண்டிதா, தாயே, என் தந்தையே, இந்த பாவியை காப்பாற்று தாயே என்று ஒரு வார்த்தை சொன்னால் போதும். முதுபுரு தலைவன் முருகப்பெருமான் யாரோ கேட்டான் திரும்ப என்ன வேணும்னு கேட்டார். உன் திருவடியை தினம் பூசிக்க வாய்ப்பு கொடுப்பா, அது ஒன்று இருந்தால் போதும், எல்லா வேலையும் எல்லாமே செய்வோம், எல்லாம் சிறப்பாக நடக்கணும். ஒரு தினமும் திருவடியை பூசிக்கணும். முருகா, ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, திருமண தேவா, காலாங்கிநாதா, போகமகார செய்யா, கரூர் தேவா, அருணகிரிநாதா, இந்த பாவி ஒரு பார்வை போட்டு சொன்னால் போதும், அனைத்து வெற்றி தான். என்ன வேணுங்க பாரு, அடியை ஞான சித்திக்க வேண்டும், அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும், அதுக்குரிய அறிவும் பரிவுக்கும் என்று கேட்கணும். இதான் வேண்டுகோளே. மணிக்கணக்கு வந்து பூச்சி செய்ய அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் எதுக்கு சொல்கிறேன்னா, மனம் உள்ளடைப்படாது. அகத்தீசா, ஓம் அகத்தீசாயனமோ, ஓம் அகத்தீசாயனமோ, ஓம் அகத்தீசாயனமோ கேட்கணும். அப்புறம் என்ன செய்யணும்? இல்லை அர்த்தம் கேட்குறான். என் மனைவி மக்களோட அமைதியாக இருக்கணும், நோய் இல்லாத வாழ்வு தரணும் அப்படி கேட்கணும். ஒரு மனிதன் வளர்ச்சி அடையிறதுக்கு பக்தி வேணும், கேட்கணும். என்ன கேட்கணும்னா, என்னுடைய சிந்தையும் செயலும் சொல்லும் இருந்து வழிநடத்த வேண்டும். எனது சிந்தையும் செயலும் சொல்லுமாக இருந்து வழிநடத்த வேண்டும். எந்த வகையிலையும் சிந்தை குற்றம், செயல் குற்றம், சொல்லு குற்றம் வரக்கூடாது. என்னுடைய செயல் அத்தனையும் பிறர் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். என்னுடைய செயலால் யாருக்கும் தீங்கு வரக்கூடாது. என்னுடைய என் சிந்தனையே எறும்பு முதல் யானை வரை எல்லா உயிரும் இன்புற்று வாழ வேண்டும். இதான் என் வேண்டுகோளே. எறும்பு முதல் யானை வரை எல்லா ஜீவராசிகளும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். நான் அப்போ கேட்போம், ஆடி தினம் கேட்போம், பருவமழை பெய்து நாடு செழிக்க வேண்டும், பருவமழை பெய்து நாடு செழிக்க வேண்டும். கேட்டு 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 சலிச்ச போச்சு எனக்கு, நாக்கு தழும்பேறி போச்சு. பருவமழை பெய்து நாடு செழிக்க வேண்டும், எல்லா உயிரும் இன்புற்று வாழ வேண்டும், இப்படியே கேட்டுக்கிட்டே.